கொக்குர் கிராமத்தில் பழமை வாய்ந்த கைலாசநாதர் சுவாமி கோவிலில் இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் கும்பாபிஷேகம் நடைபெற்றது கிராம மக்கள் ஏராளமானோர் பங்கேற்று வழிபாடு நடத்தினர் மயிலாடுதுறை மாவட்டம் கொத்தாலம் அருகே கொக்கூர் கிராமத்தில் பழமை வாய்ந்த திரிபுரசுந்தரி சுந்தரி சமேத கைலாசநாதர் சுவாமி கோவில் உள்ளது இந்த கோவில் இருநூறு வருடங்களாக பராமரிப்பின்றி சிதிலமடைந்து கிடந்தது இதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் கிராம மக்களின் முயற்சியின் காரணமாக சிதிலமடைந்த கோவில் பழமை மாறாம் புதுப்பிக்கப்பட்டு திருப்பணி நடைபெற்றது திருப்பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேகம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் நடத்தப்பட்டன கும்பாபிஷேக தினமான நான்காம் கால யாகசாலை பூஜை நிறைவில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர் அங்கு வேத விருப்பினர்கள் வேத மந்திரங்கள் ஓத மங்கள வாத்தியங்கள் ஒழிக்க மகா கும்பாபிஷேகம் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது பின்னர் மூலவர் திரிபுர சுந்தரி சமேத கைலாசநாதர் சுவாமி மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகாபிஷேகம் செய்யப்பட்டது இதில் கிராம மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க